நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சுலேருந்து நீ கரெக்டாக வேந்த புல்லுல இன்னும் கொஞ்சம் வேலை குத்தி குத்தி அப்படியே சும்மா கிழிக்கிறாங்க. என்னடா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எப்படியானா ஒன்று இந்த இலக்கியாவை நம்ம அழிச்சே தீரணும். அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் கர்ப்பத்தை சந்தேகப்பட்டு என்ன ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போனாலும் அது வந்து என் கருவை கலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கா, சதி திட்டம் தீட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பழிய போட்டுறான். உங்களுக்காக வேற வழி இல்லை, என் கருவே கலைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் ஜெயிக்கிறதா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு ஒரு பக்கம் சாதகமாக பேசுகிறாங்க. உங்களுக்காக என் கருவை நான் கலைச்சதுக்கும் ரெடியாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ என்ன பைத்தியம் மாதிரி பேசுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பைரவி மேடம் உங்களுக்காக நான் என்னதானே ஒன்று செய்யணும், அந்த இலக்கியா போக போக எல்லாரையும் ஒரு பக்கம் ஏறி மிரிச்சிட்டு போயினே இருக்கா, அவளை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களவே அசால்ட்டாக சாதாரணமாக ஒரு பக்கம் அவ இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ண இருக்கான்னா அவளை சும்மா விட்டா வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, அவளை எதனா ஒன்று பண்ணியே தரணும். அதுக்கு ஒரே வழி கரெக்டாக எப்படி ஆச்சு, அவள் கரெக்டாக இந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ தான் நம்மளுக்கு கிடைச்சா மட்டும் போதும். அந்த வீடியோ தட்டை வச்சு அவள் மேலே ஒரு கேஸை போட்டு அவள் லைஃபே ஒரு பக்கம் வெளியே வர முடியாத மாதிரி பண்ணிடலாம். அந்த டாக்டரும் ஒரு பக்கம் சப்போர்ட்டுக்கு இருந்தாலும் அவளை மிரட்டி அவள் மூலியமாக இந்த மாதிரி குழந்தைய கழிக்கிறதுக்கு தான் அவள் கூட்டின்னு வந்தா, மற்றபடி அவள் வயிற்றுல என்ன குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்குலாம் இல்லை. அவங்க சொன்ன மாதிரி நானும் ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டேன், அது ஒரு சில மாதத்தில் கருதும். இப்போ வந்து அஞ்சலிக்கு குழந்தை கருவிலேருந்து கலைஞ்சிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை அவங்க கொடுத்துட்றாங்க. இன்னொரு டாக்டரை வச்சு இவங்க ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி ஒரு கோர்ட்டில் வந்து அப்ரூவல் வாங்கினா அந்த சமயத்தில் கரெக்டாக நாமளே ஒரு டாக்டர் எந்த டாக்டர் வராலும் காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அஞ்சலி, என்ன எனக்காகவா இவ்வளோ பெரிய விஷயத்த செய்கிற, எனக்கு நீங்கள் முக்கியம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் எல்லாம் எங்கே இருக்க வேண்டியவங்க, உங்கள் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுன்னு இருக்கேன் அது உங்களுக்கு தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களை ஏதோ நார்மலாக நினச்சின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன். உங்களை என் அம்மா ஸ்தானத்துக்கு மேலே வச்சு உங்களை பார்த்துன்னு இருக்கேன். அப்படிப்பட்ட உங்களை தோக்கத்துக்கு நான் விட்டுருவேனா? அந்த இலக்கியாவை தோக்கடிச்சு உங்களை ஜெயிக்க வச்சு அந்த சமயத்தில் நான் நீங்கள் சந்தோஷப்படுறதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடிப்பாவே வயிற்றுல குழந்தை இல்லையா, அந்த குழந்தை இல்லாத எப்படி வெளியே காட்டிக்காமல் தப்பிக்கிறதுன்றதுக்கோசரம் நான் பிளான் பண்ணுறேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ரெண்டுல நீ ஒன்றை தொட்டு மாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் பாட்டை பண்ணிருக்காங்க. ரெண்டுல ஒரு பிரச்சனை வந்தால் ரெண்டு பிரச்சனை வரப்போதில்ல, அதுக்கப்புறம் அடடடடா வேற லெவலில் இருக்கல அப்படின்னு மாதிரி தாட்டு கிளப்பி இருக்கும் பூட்டை போட்டுன்னு போயினே இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த எஸ்எஸ் இருக்கால அவர் வந்து ஒரு பக்கம் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறான். என்னம்மா அஞ்சலி, நீயும் பைரவியும் ரொம்ப பெரிய பெரிய பிளான் எல்லாம் போடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், என்ன இதெல்லாம் உண்மையா, ஏன் நீ இந்த மாதிரி முட்டாள்தனமாக திடீர்னு முடிவு எடுத்திருக்க, உன்னை எப்படி நான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இல்லைப்பா உங்களையும் அவள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கா, உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் அந்த தியாகத்தை செய்ய விரும்புகிறேன். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குமா, அந்த மாதிரி யாரும் வயிற்றுல குழந்தைய வச்சு இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க, ஒரு வேளை நீ என்கிட்டயே நாடகம் ஆடுறேன், உன் வயிற்றுல குழந்தையே இல்லாமல் குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இலக்கியம் அவங்ககிட்ட குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லுங்க, அந்த மாதிரி தான் வயிற்றுல குழந்தையே இல்லாமல் நீ ட்ராமா போட்டுன்னு இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சந்தேகம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா நான் உங்களுக்காக பேசின்னு இருக்கேன், ஆனால் நீ எங்களை சந்தேகப்படுற, அப்படி சொல்ல வரலாமா, இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தேகமாகவே இருக்குமா, சரி விடு, ஏதோ ஒன்று நல்லதாக நடந்தால் சரிம்மா, ஏதோ ஒன்று முடிவு எடுக்கிற உன் வாழ்க்கை உன் பிரச்சனை, நான் இதில் தலையிட விரும்பலை. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.